நீங்கள் வாழ்க்கையில் ஒருமுறை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இயற்கையின் அதிசயம் என்ன தெரியுமா? அதுதான் சூரிய கிரகணம். ஆனால் சூரிய கிரகணம் வந்தால் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பதையும் தெரியுமா? இன்று சூரிய கிரகணம் வந்தால் கட்டாயம் செய்ய வேண்டிய 7 முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். கடைசியில் ஒரு மிக முக்கியமான தகவலும் உங்களுக்கு காத்திருக்கிறது. முதலில் ஒரு கேள்வி. சூரிய கிரகணம் என்றால் என்ன? சூரியன், சந்திரன், பூமி இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரன் சூரியனை மறைக்கிறது. இதைத்தான் சூரிய கிரகணம் என்பார்கள். இது சாதாரண நிகழ்வு அல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களை ஆச்சரியப்படுத்திய வானியல் அதிசயம். சரி, இப்போது முதல் விஷயத்திற்கு போகலாம். 1. கண்களை பாதுகாப்பது மிகவும் முக்கியம். கிரகணத்தை நேராக கண்களால் பார்க்கக்கூடாது. அது கண்களுக்கு நிரந்தர சேதத்தை உண்டாக்கும். அதனால் ISI சான்றளிக்கப்பட்ட கிரகண கண்ணாடி அல்லது சோலார் வியூயிங் கிளாஸஸ் பயன்படுத்த வேண்டும். சாதாரண கருப்பு கண்ணாடி போதாது. இந்த ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பு முதன்மை. 2. கிரகணத்தை அறிவியல் பார்வையில் கவனிக்க வேண்டும். இது ஒரு அச்ச சம்பவம் அல்ல. இது இயற்கையின் இயல்பான சுழற்சி. குழந்தைகளுக்கு இது ஒரு சிறந்த கற்றல் வாய்ப்பு. வீட்டில் இருந்தாலும் யூடியூப் லைவ் ஸ்ட்ரீம் மூலமாக இருந்தாலும் இந்த நிகழ்வை அறிவியல் ரீதியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்று நாம் பயப்பட வேண்டிய காலமல்ல, புரிந்து கொள்ள வேண்டிய காலம். 3. தியானம் அல்லது அமைதியான நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். பழங்காலத்தில் கிரகண நேரம் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் நேரம் என்று நம்பப்பட்டது. நீங்கள் ஆன்மீக நம்பிக்கை கொண்டவராக இருந்தாலும் இல்லையெனினும் இந்த நேரத்தை ஒரு அமைதியான சிந்தனைக்கான நேரமாக பயன்படுத்தலாம். சில நிமிடங்கள் மொபைல் விட்டுவிட்டு உங்களோடு நீங்களே இருக்க முயற்சி செய்யுங்கள். 4. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் சிறு குழந்தைகள் குறித்து பல மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. உண்மையில் அறிவியல் ரீதியாக எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் அவர்கள் வெளியே சென்று நேரடியாக சூரியனை பார்க்காதது மட்டுமே முக்கியம். தேவையற்ற பயத்தை தவிர்க்க வேண்டும். 5. உணவு தொடர்பான நம்பிக்கைகள். கிரகண நேரத்தில் சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது என்று பலர் சொல்வார்கள். அறிவியல் ரீதியாக இதற்கு ஆதாரமில்லை. ஆனால் சுத்தம் மற்றும் ஆரோக்கியம் எப்போதும் முக்கியம். நீங்கள் நம்பிக்கையால் தவிர்க்க விரும்பினால் அது தனிப்பட்ட தேர்வு. ஆனால் பயத்தால் அல்ல, புரிதலால் முடிவெடுக்க வேண்டும். 6. கிரகணத்தை பதிவு செய்ய முயற்சி செய்யலாம். ஆனால் நேரடியாக மொபைல் கேமராவை சூரியன் மீது வைத்து படம் எடுக்க வேண்டாம். அதற்கான சரியான ஃபில்டர் இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். இல்லையெனில் லைவ் பிராட்காஸ்ட் பார்க்கலாம். நினைவுகளை பாதுகாப்பாக சேமியுங்கள். 7. முக்கியமான ஒன்று. இந்த நிகழ்வை குழந்தைகளுக்கு விளக்குங்கள். இது ஒரு அரிய வாய்ப்பு. வானியல், சூரியன், சந்திரன், பூமியின் இயக்கம் இவை பற்றி அவர்களுக்கு சுலபமாக சொல்லுங்கள். இன்று ஒரு சிறிய விளக்கம் நாளை ஒரு பெரிய விஞ்ஞானியை உருவாக்கலாம்.
இப்போது ஒரு சிறிய உண்மை. சூரிய கிரகணம் பல வகைகள் உள்ளன. முழு கிரகணம், பகுதி கிரகணம், வளைய கிரகணம். ஒவ்வொன்றும் வேறுபட்ட காட்சி தரும். நீங்கள் எதை பார்க்கிறீர்கள் என்பதை முன்பே தெரிந்து கொள்ளுங்கள். இங்கே ஒரு கேள்வி. அடுத்த சூரிய கிரகணத்தை நீங்கள் நேரில் பார்க்க தயாரா, அல்லது இன்னும் மூட நம்பிக்கையோடு பயப்படப் போகிறீர்களா? உங்கள் பதிலை கமெண்டில் எழுதுங்கள். நாம் இன்று பார்த்த 7 விஷயங்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பு, அறிவியல் புரிதல், அமைதி, தேவையற்ற பயம் தவிர்ப்பு, சுத்தம், பாதுகாப்பான பதிவு, குழந்தைகளுக்கு அறிவியல் விளக்கம். இதை செய்தால் கிரகணம் ஒரு பயம் அல்ல, ஒரு அனுபவமாகிவிடும். இயற்கை நமக்கு காட்டும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு பாடம். சூரிய கிரகணம் நமக்கு சொல்லும் பாடம் என்ன தெரியுமா? இருள் வந்தாலும் அது நிரந்தரமில்லை. சில நிமிடங்களில் ஒளி மீண்டும் வரும். அதுபோல நம்ம வாழ்க்கையிலும் சிரமங்கள் வந்தாலும் அது தற்காலிகம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இப்படி அறிவியல் மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.